அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்றும் ஒரு புது கவிதையை பாடல் வடிவிலே கேட்கலாம். காந்தி கண்ட விடுதலை பற்றி ஒரு பாடலை கேட்போம். தேச தந்தை காந்திஜியே வணக்கம் வணக்கம், நீங்கள் கண்ட கனவு எல்லாம் பலிக்கும் பலிக்கும். நேர்மை வழியில் நடந்தால் என்றும் வெற்றி கிடைக்கும், அதுதான் நமக்கும் வெற்றி கிடைக்கும், அதுதான் நமக்கும். தேசத்தந்தை காந்திஜியே வணக்கம் வணக்கம், நீங்கள் கண்ட கனவு எல்லாம் பலிக்கும் பலிக்கும். காந்தி எங்கள் தாத்தாவாம், காந்தி எங்கள் தாத்தாவாம். எங்கள் தலைவர்கள் பல வகை, இவர் அதில் புது வகை. இந்திய தேசம் வாழ்க, இந்திய தேசம் வாழ்க. அன்பு வழியில் நாம் போவோமா, அன்பு வழியில் நாம் போவோமா. அடாகிம்சையின் வழி சென்று சுதந்திரம் பெற்று தந்த காந்தி தாத்தா வாழ்க, காந்தி தாத்தா வாழ்க. போர்பந்தரில் பிறந்தவர் நமக்கோர் பொக்கிஷம்தான். இன்று கிடைத்திட்ட சுதந்திரம் அவரது அகிம்சையில்தான். காந்தி வாழ்க, காந்தியம் வாழ்க, காந்தி வாழ்க, காந்தியம் வாழ்க. தேசத்தந்தை காந்திஜியே வணக்கம் வணக்கம், நீங்கள் கண்ட கனவு எல்லாம் பலிக்கும் பலிக்கும். நேர்மை வழியில் நடந்தால் என்றும் வெற்றி கிடைக்கும், அதுதான் நமக்கும். நேசம் கொண்டு நாம் தேடினால் நம் அண்ணல் வழியில் செல்ல துடிக்கிற இளைஞர்கள் கூட்டம் எங்கே, இளைஞர்கள் கூட்டம் எங்கே? தேசம் காக்க நாம் கூடினால் அங்கு கிடைக்கிற தடியடி வாங்கி செல்ல வருகிற மக்கள் கூட்டம் இங்கே, மக்கள் கூட்டம் இங்கே. அன்று நாமும் தன் தலைவர்க்கு போட்டது வாக்களிப்பு, இன்று பதவிக்கு வந்ததும் செய்வார் நாட்டில் வரி ஏய்ப்பு. காந்தி வாழ்க, காந்தியம் வாழ்க, அன்பு வாழ்க, அகிம்சை வாழ்க, வாய்மை வாழ்க, நேர்மை வாழ்க. காந்தி வாழ்க, காந்தியம் வாழ்க. தேசத்தந்தை காந்திஜியே வணக்கம் வணக்கம். நீங்கள் கண்ட கனவு எல்லாம் பலிக்கும் பலிக்கும். நேர்மை வழியில் நடந்தால் என்றும் வெற்றி கிடைக்கும், அதுதான் நமக்கும். வெற்றி கிடைக்கும், அதுதான் நமக்கும். காந்தி கண்ட விடுதலையை போற்றுவோமா? காந்தியின் வழியில் நாமும் செல்வோம். இந்த பாடல் எதுவென்று உங்களுக்கு தெரிந்தால் கருத்து பெட்டகத்தில் அதை பதிவிடுங்கள். மீண்டும் வேறு ஒரு பாடலை புதுக்கவிதை வடிவில் பாடவிருக்கின்றேன். அதற்கு தொடர்ந்து புதுக்கவிதை புதனில் இந்த கவிதைகளை கேட்டு வாருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுபவர் Sivakami Shanmugasundaram.